தேர்தல் நேரம் நமக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் கண்டென்ட்டை விட அதிகமான காமெடிகள் தான் நடந்துட்டு இருக்கு. காமெடியான சம்பவங்கள் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அது மாதிரியான கண்டென்ட் தான் எனக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்கு. தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ண உடனே நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதுல ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருப்பேன், இதுக்கப்புறம் பாருங்க நிறைய காமெடியான சம்பவங்கள்லாம் நடக்கும்னு. நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான, ரொம்ப ரொம்ப அதிகமான காமெடியான சம்பவங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே ஏகப்பட்ட காமெடியான சம்பவங்கள் எல்லா கட்சியிலுமே நடந்துட்டு இருக்கு. ஸோ நான் என்ன பண்ணலாம்னு இருக்கேன்னா, இதை மாதிரி காமெடியான சம்பவங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே கொலாஜ் பண்ணி ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கேன். இந்த தேர்தல் அலப்பறைகள் இல்லைன்னா தேர்தல் காமெடி வீடியோக்கள், அது மாதிரி சம்திங் ஏதாச்சும் ஒரு டைட்டில் ஒன்று கொடுத்துட்டு அந்த கான்செப்ட்ல தினமும் ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கேன். பட் அது இந்த சேனல்ல கிடையாது, தமிழ் சேஜ் ப்ரோன்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன் இல்லையா, அதுல போடலாம்னு இருக்கேன். யார் யாரெல்லாம் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ தயவு செய்து போயிடுங்க. தினமும் அதுல வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. சரி, இன்னைக்கான கண்டென்ட் என்னன்னா, இன்னைக்கு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வேட்பு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இன்னொரு சைடு திமுக எம்பிக்கள் இவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஒரு பக்கம் என்னடானா துரத்தி விடுறாங்க, இன்னொரு பக்கம் என்னடானா எம்பி வந்திருக்காரு, அவரை கண்டுக்காம அவங்க பாட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திமுக எம்பிக்கு மரியாதையே தராம அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அது குறித்து தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழக பாஜக ரொம்ப தான் நோண்டிட்டு இருக்காங்க, பயங்கரமா நோண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, உதயநிதி உதயநிதி உருட்டு மன்னன் உதயநிதினு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பொய் பேசி பிழைப்பு நடத்தும் உளறல் நிதி அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உருட்டல் நாயகன் உதயநிதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால தமிழக பாஜக உதயநிதி அவர்களை இந்த அளவு இறக்கி கலாய்க்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக ஒரே ஒரு துணுக்கு செய்தி இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம்.
நீ அறிவித்த ரவுடிகள் வீதிக்கு வந்திருக்கின்றோம். எங்களை ரவுடிகள் என்று அறிவிப்பு செய்த காவல்துறையே, உனக்கு நெஞ்சூரம் இருந்தால், உனக்கு திராணி இருந்தால் வீதிக்கு வா. ரவுடிகள் வந்திருக்கிறோம், வீதிக்கு வாங்கடா.
இவங்க வேற யாரும் கிடையாது, விசிகா காரங்க தான். விசிகா காரங்க தான். விசிகா தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. பப்ளிக்காவே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஒவ்வொருத்தவங்களும் பத்து கேஸ் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இவர் என்னடானா தன்னை ரவுடின்னு அவரே பெருமையா சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம காவல்துறைக்கு சவால் விடுறாரு. காவல்துறைக்கே சவால் விடுறாரு. சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதி மக்களே, யாருக்கு ஓட்டு போடணும்னு யோசிச்சு ஓட்டு போடுங்க. சரி, நாம மேட்டருக்குள்ள போயிடலாம். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக நிறைய பேரு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க, பண்ண போறாங்க. நாளைக்கோ நாளானிக்கோ கடைசி நாள்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய வேட்புமனு தாக்கலை பண்ணியிருக்காரு. அதுவும் மாசா பண்ணியிருக்காரு. உறுதிமொழி ஏற்றுதான் வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க போல. எனக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் தெரியாது, இந்த தேர்தலை தான் தெரிஞ்சுக்கிட்டேன் உறுதிமொழி ஏற்றதுக்கு அப்புறமா வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்கன்னு. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் உறுதிமொழி ஏற்று அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு அவருடைய வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த குட்டி கிளிப்பிங்க தயவு செய்து பாருங்க.
கே அண்ணாமலை என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன்.
இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு பதவியேற்பு பண்ற மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பா இந்த தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் வின் பண்ணி எம்பி ஆவாரு, கண்டிப்பா எம்பி ஆவாரு. இது மாதிரி வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது அண்ணாமலை அவர்கள் சம மாசா போனாரு. அவ்வளோ பேரு அண்ணாமலை அவர்கள் கூட போயிருந்தாங்க. பெரிய ரேலி மாதிரியே போனாங்க. வேட்புமனு தாக்கலுக்கே இப்படின்னா மனுஷன் வின் பண்ணிட்டாரு. மார்க் my word, கண்டிப்பா நாம யாரும் எதிர்பார்க்காத தரமான பல சம்பவங்கள் கோவையில நடக்கும். கோவை மக்கள் காட்டுற இந்த அன்புக்கும் இந்த உண்மையான பாசத்துக்கும் விலை மதிப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஆனா அண்ணாமலை அவர்களால என்ன செய்ய முடியும்னா அவர் கொடுத்த வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். அதை கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் பண்ணுவாரு. I am sure, two hundred percentage sure. Annamalai அவர்கள் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் ஒன்னொன்னுத்தையுமே அவர் நிறைவேற்றுவாரு. திமுக, அதிமுக மற்ற கட்சிகள் மாதிரிலாம் ஏமாத்த மாட்டாரு. அடுத்ததாக மயிலாப்பூர்ல வாக்கு சேகரிக்க போன திமுக எம்பி திருமதி தமிழச்சி மேடம் அவர்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை குறித்து தான் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ அமைச்சரா இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்னா, பாருங்க எவ்வளவு அழகான வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் அங்கிருந்த மக்கள் கிட்ட இன்ட்ரடியூஸே பண்ணாரு. அப்படிப்பட்ட திமுக வேட்பாளர் இது மாதிரி வாக்கு சேகரிக்க வராங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு வராங்கன்னா அங்க இருந்த மக்கள் எப்படி வரவேற்கணும், ஆஹ் எவ்வளவு மாசா வரவேற்கணும். ஆனா அங்க நடந்ததே, அந்த மயிலாப்பூர்ல நடந்ததே வேற. அந்த வீடியோவை தயவு செய்து பாருங்க.
திமுக தென்சென்னை வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் சென்னை மயிலாப்பூரில் இரண்டாவது நாள் பிரச்சாரத்தை துவக்கினார். ஆரம்பம் அமர்க்களமாக இருந்தாலும் பாரதிதாசன் நகரில் பிரச்சார வாகனம் நுழைந்ததும் தமிழச்சியை மக்கள் வழிமறித்தனர்.
எப்படி ஓடிடுவாங்க? ஓடி கேட்க மட்டும் வருவாங்களா? அதுக்கப்புறமா எங்களுக்கு உயிர் சேதம்லாம் ஒண்ணும் இல்லையா?
குடிசை மாற்று வாரியம் கட்டிக் கொடுத்த வீட்டை ஐம்பது வருடங்களுக்கு மேல் ஆகியும் தமிழக அரசு சீரமைக்காததுதான் இங்கு பிரச்சனை. அந்த வீடுகளின் நிலைமை இதுதான்.
மூணு வாட்டி வந்திருக்கு. இங்கே வாங்க, இந்த இடத்துல இந்த மேல் பால்கனி வந்து கீழே உயிந்து ஒருத்தவங்க மூணு விரல் போயிருக்கு. அதேமாரி வீட்டு உள்ள உயிந்து நை ஃபுல்லாவேம்மா நீ இந்த இந்த மேல் செல்ஃபெல்லாம் கீ கீழே கேலி.
தொகுதி ஓட்டே வாழான்றீங்களே, ஜெயிச்சிருவீங்களா?
ஒவ்வொருத்தருக்கு தான்.
இந்த தொகுதி ஓட்டே வாழான்னா ஜெயிச்சிருவீங்களா?
யார் அது கேட்டது அப்படி?
அதை சொல்றாங்க பார், ஜெயிச்சிருவீங்களா? இந்த தொகுதி ஓட்டு வாழான்னா ஜெயிச்சிருவீங்களான்னு கேட்கறேன். ஜெயிச்சிருவீங்களா சொல்லுங்க? இந்த தொகுதி ஓட்டே வேணாம் அதை சொல்லிட்டு தான் போறாங்க.
யார் அது சொன்னது? யார் சொன்னது? நோண்டுறாங்க பாரு. அப்படியே க சாக்கடை தண்ணியே தான், நல்ல தண்ணியே கிடையாது, சாக்கடை தண்ணியே தான்.
அவங்கள எவ்வளவு பழம் எடுக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு பழம் எடுக்கிறாங்க பாரு.
இதோ ஒரு இதோ ஒரு பம்பு, இந்த மூணு பம்புலேயும் சாக்கடை தண்ணி தான் வருது.
அவ்வளவு பழம் போட்டு வெறும் கரையால தான் இருக்குது தண்ணி, நல்லா தண்ணியே வரல.
இதோ நாங்கள் கேட்டதுனால இப்போ இதை நோண்டிக்கிறாங்க. இப்படி போட்டாக்கா எப்படி அது இதுவாகும் அதை சொல்லுங்க. இப்படி இருக்கிற லைனை எப்படிப்பா நம்ம எதுக்கு மாதிரி பண்ண முடியும்? காவா தண்ணி இங்கே வந்துடுது.
இப்போ இந்த ஆட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நான் கேட்குறேன், அஞ்சு இடம் இடிச்சு தரமாட்டமாக்குனாங்க. எந்த இடத்துல கட்டி கொடுத்துட்டாங்க? கோ கோட்டுப்புறம், டி நகர், அப்புறமேட்டு நம்ம சைதாப்பேட்டை, ஆ எல்லா இடத்துலையும் இடிச்சாங்கல்ல. எதனா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கா? ஃபினிஷ் ஆகி முடிஞ்சிருக்கா? இப்போ ஆட்சியே முடிய போகுது, ஃபினிஷ் ஆகி நஞ்சிருக்கா? எந்த நம்பிக்கையில் நாங்கள் இடிக்க விட முடியும்? இப்போ இடிச்சிட்டு அதேமாரி தரமாட்டோம். எல்லாம் நாங்கள் வாடகைக்கு போனால் அன்றாட கூலிங்க எல்லாருமே கூலி வேலை தான் செய்கிறாங்க.
மொத்தமே நாங்கள்
எல்லாருமே காலி பண்ணி வெளியே அனுப்பிச்சா வாடகைக்கு எங்கே குத்துன்னு இருக்க முடியும் எல்லாம்?
இப்போ இந்த இடத்துல இல்லைம்மா, நான் வேறு இடத்துல வீடு கொடுக்குறேன்னா எப்படி குடிப்பீங்க? எனக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஊர் மக்களுக்கு பூரா இங்கத்துக்கு தான் இடம் வேணும். எங்களுக்கு எங்களுக்கு அலாட் கையில் கொடுத்து நீங்கள் வேறு எங்கன்னா போய் இருங்கம்மா, நாங்கள் கட்டுற வரைக்கும் சொன்னால் நாங்கள் வெளில போகிறோம். அது வரைக்கும் நாங்கள் வெளில போக மாட்டோம். அது இடிஞ்சாலும் சரி இருந்தாலும் சரி இங்கே தான் இருப்போம்.
தமிழச்சி தங்கபாண்டியன் காலில் முறிவு ஏற்பட்டதால் இறங்கி மக்களிடம் சமாதானம் செய்ய முடியவில்லை போல. இந்த ஏரியாவுக்குள் எதிர்ப்பு இருக்கும் என தெரிந்தே பிரச்சார வாகனத்தை உள்ளே விட்டதால் செமக்கடுப்பில் இருந்தார். என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றார். உடன் வந்த திமுக எம்எல்ஏ மயிலை வேலு மைக்கை பிடித்து பேச துவங்கினார். இந்த ஏரியாவில் ஆட்டோ வராது, அதான் உங்களை வந்து சந்திக்க முடியவில்லை என சமாதானம் செய்தார்.
கண்டிப்பா முடிச்சிடும். முடியலனாலும் கூட வேற என்ன பண்ணலான்றத வந்து முதல்வர்கிட்ட சொல்லி நான் மாத்தி தரேன். அதனால வருத்தப்படாதீங்க. முடிஞ்ச அளவு நான் இங்க வந்து இந்த எலெக்ஷன் முடியட்டும், திருப்பி அதிகாரிகளா வந்து நான் என்ன முடிவு பண்ண
அதிகாரிகளாம் வந்தாங்க. வந்து நீங்க சொன்ன மாதிரி யாரும் அந்த மாதிரி சொல்லல. வீடை பத்து வீடை இடிச்சு பத்து வீடு மட்டும் தனியா கொடுக்குறேன், பத்து பத்து வீடா போயிட்டு அலாட்மெண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்ல ஊர் மக்கள் பயந்துட்டாங்க. நீங்க வந்து வருஷம் வருஷம் கேட்டு போறீங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து சொல்லிட்டு போறீங்க, நான் பண்ணி தரேன் பண்ணி தரேன்ட்டு. இந்த வருஷம் உங்களுக்கு காத்துலாம் இல்ல, ஏதோ ஒண்ணு நடக்க போகுது நடக்க போட்டு நின்னோம். நீங்க வரேன் பிரச்சாரத்துக்கு வரேன், நீங்க ஊர்ல எல்லாருமே காத்துட்டு இருந்தோம். ஏன் வரதை நீங்க அப்படியே போனீங்க? அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு.
நிமிஷம்க்கா, அக்கா இங்க ஆட்டோ வராது, இந்த இடத்துல ஆட்டோ வராது.
என்னது ஆட்டோ வராதா? அப்ப எப்படி பிரச்சார வாகனம் வந்தது என மக்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். எம்எல்ஏ மைக்கை பிடுங்கி கேள்விகளை அடுக்கினர். பதில் சொல்ல முடியாமல் பிரச்சார வாகனத்தை ரிவர்ஸில் எடுத்தார் டிரைவர்.
இப்படி வா, உங்க காலக்கா.
ஏன் நீங்க அப்படியே போயிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இங்க வண்டி வராதுன்ட்டு மைக்லேயே சொல்லிடுறாரு பாவம். அதனாலதான் அங்கிருந்த மக்கள் யாருமே எது வண்டி வராதா, இங்க பாருங்க அவ்வளவு ஆட்டோ நிக்குது, எப்படி வண்டி வராதுன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்த மக்கள் கேக்குறாங்க. அவர்கள் சிட்டிங் எம்பியா இருக்காரு, அவருடைய தொகுதி பாருங்க எப்படி இருக்குன்னு, அங்க இருந்த மக்களுடைய வீடுகள் பாருங்க எப்படி இருக்குன்னு. இவங்க இதை மாதிரி அந்த இடத்துக்கு போகும்போது பிரச்சனை ஆயிடுச்சு இல்லையா? அந்த அங்கிருந்த மக்கள் வழிமறிக்கிறாங்க, கேள்விகள் கேட்கறாங்க, இது மாதிரி நீங்க எதுவுமே செய்யவே இல்லைன்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் முன்னெடுத்து வைக்கிறாங்க.
இங்க பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள சம்திங் சலசலப்புலாம் ஏற்பட்டிருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா திமுக காரங்க நீங்க யாரும் ஓட்டே போட வேணாம், இந்த தொகுதி மக்கள் ஓட்டே போட தேவையில்ல அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க போல. அதனாலதான் இங்க இருந்த பெண்கள்லாம் பாருங்க, இந்த தொகுதி மக்கள் ஓட்டு போடலைன்னா நீ ஜெயிச்சிருவியா, இந்த தொகுதி மக்கள் ஓட்டு வேணா சொல்றியா, நாங்க ஓட்டு போடலன்னா நீ ஜெயிச்சிருவியா அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்த பெண்கள் கேக்குறாங்க. அண்ட் ஆல்சோ நீங்களே பார்த்திருப்பீங்க வீடியோல, அங்க இருந்த மக்களுடைய வீடுகள் எப்படி இருக்கு பாருங்க, இடிஞ்சிருக்கு. இந்த மாவீரன் படத்துல காமிக்கிற மாதிரிதான் அந்த வீடுகளை இருந்திருக்கு. வீடுகள் இடிஞ்சிருக்கு, சாக்கடைகள் சுத்தி இருக்கு. உண்மையில அந்த மக்களை நினைச்சா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. திமுக தான் தொடர்ந்து அந்த இடத்துல வெற்றி பெற்று வந்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய கோட்டை சென்னை அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க ஆட்சி செய்த சென்னை அதிமுக தான். அதிமுக மேல தப்பு கிடையாதுன்னு சொல்ல முடியாது. திமுக அதிமுக இவங்க தான் மாத்தி மாத்தி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு வருஷம் அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே இருந்த சென்னை நகரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே இப்ப பாத்துக்கோங்க. அப்புறம் ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, அஞ்சு இடங்கள்ல நீங்க இடிச்சிருக்கீங்க, அந்த அஞ்சு இடங்கள்ல நீங்க ஏதாச்சும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆரம்பிச்சீங்களா, வேற இடத்துல உங்களுக்கு நாங்க கட்டி தரோம் சொன்னீங்களே, அந்த ஒர்க் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஏதாச்சும் நீங்க இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா, அப்படி இருக்கும்பொழுது மக்கள் இந்த இடத்த இடிக்கிறதுக்கு எப்படி அனுமதிப்பாங்க அப்படிங்கிறதையும் அவர் கேட்கிறாரு. லாஜிக்கான கேள்விதானே. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா நிறைய இடங்கள்லாம் இடிச்சாங்க, நாமளும் அதை செய்திகளை பார்த்திருப்போம். விசிகா காரங்களும் நம்முடைய திருமா அண்ணன் கூட பாத்தீங்கன்னா பயங்கரமான கண்டனங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. அவர் சொன்னாரே தவிர மற்றபடி பெருசா ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாரான்னு தெரியல. மக்கள் தான் சஃபர் ஆகுறாங்க, மக்களுக்கு சரியான வழி அப்படின்றது கிடைக்கவே இல்லை. இப்ப ரீசெண்டா புயல் மழை வெள்ளம்லாம் வந்தது இல்லையா, அந்த டைம்ல அதிகமா பாதிக்கப்பட்ட மக்கள் இவங்க தான். அவங்க இருந்த இடம் பாருங்க எவ்வளவு மோசமா இருக்கு, மழை காலகட்டத்துல அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ அந்த தொகுதி மக்கள் கிட்ட சொல்றேன், ஓட்டு போடும்போது யோசிச்சு ஓட்டு போடுங்க. இவ்வளவு வருஷம் நம்ம இவங்களுக்காக ஓட்டு போட்டோமே, அவங்க நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத தயவு செய்து யோசிங்க. தேர்தல் டைம்ல காசு கொடுப்பாங்க, காசு கொடுக்குறவங்க நம்ம ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க தான் கஷ்டத்தை அனுபவிக்கணும். மம்தா பானர்ஜி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பப்பெல்லாம் அவங்களுக்கு அடிபட்டுரும். ஒண்ணு கையில அடிபடும், காலில் அடிபடும், தலையில அடிபடும். இப்ப அவங்களுக்கு தலையில அடிபட்டிருக்கு, நெத்தியில அடிபட்டதுக்கு தலையில டிஞ்சர் வச்சு கட்டுலாம் கட்டியிருக்காங்க. இப்ப தமிழச்சி மேடம்க்கு கால் உடைஞ்ச செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க, செய்திகளை பார்த்திருப்பீங்க. அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் என்னன்னா, தமிழச்சி மேடமையும் மம்தா அவங்களையும் லிங்க் பண்ணி இவங்க ரெண்டு பேருமே தேர்தல் நாடகம் போடுறாங்க, மக்களே நீங்க ஏமாறாதீங்க, தேர்தல் வரும்பொழுது மட்டும் இவங்க இது மாதிரி எல்லாம் நாடகம் போடுறாங்க, புயல் மழை வெள்ளம் வரும்பொழுது இவங்க நம்மளை எட்டி கூட பார்க்கவே இல்லை, என்ன எதுவும் கூட விசாரிக்கவே இல்லை, இப்ப தேர்தல் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால மட்டும் நம்மளை பார்க்க வராங்க, இவங்களுக்கு தேவை நம்மளுடைய வாக்குதானே தவிர நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணும்னு இவங்களுக்கு எண்ணமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மக்கள், தமிழக மக்கள் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்களும் வாக்கு கேட்கறதுக்காக போயிருந்தாரு. கூடலூர் நினைக்கிறேன், கூடலூர்ல வாக்கு கேட்கறதுக்காக போயிருந்தாரு.
அவர் வண்டியில நின்னுக்கிட்டு எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாரு, எல்லாருக்கும் டாட்டா காட்டுறாரு. ஆனா யாருமே கண்டுக்கவே இல்லை. திரு ஆர் ராசா அவர்கள் சிட்டிங் எம்பி, திமுகவுடைய சிட்டிங் எம்பியா இருக்கிறாரு. அவரு தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்திருக்காரு, வாக்கு சேகரிக்கிறதுக்காக வந்திருக்காரு. அங்கிருந்த மக்கள் திரு ஆ ராசா அவர்களை கண்டுக்கவே இல்லை, ஒருத்தரும் கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்களே தவிர யாருமே அவருக்கு மரியாதையே தரல. கூடலூர் மக்கள் இது மாதிரி பண்ணுவாங்கன்னு கண்டிப்பா ஆ ராசா அவர்கள் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. ஒருவேளை இப்படி இருந்திருக்கலாம், இவரு தான் சிட்டிங் எம்பி, இவரு தான் திமுக எம்பி அப்படிங்கறத அந்த மக்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். அப்பப்ப தொகுதி பக்கம் போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா மக்கள் ரெகக்னைஸ் பண்ணிருப்பாங்க, ஏய் இவங்க நம்ம எம்பி பா, இவர் நம்ம எம்பி பா அப்படி மாதிரி அவங்க நினைச்சிருப்பாங்க. அடிக்கடி போகாததுனால மக்கள் இவர் யாருன்னு தெரியாம இருந்திருக்கலாம். நமக்கு தெரியல என்ன இஷ்யூன்னு நமக்கு தெரியல. அடுத்ததாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழக பாஜக ரொம்ப நோன்றாங்க, ரொம்ப நோன்றாங்க. பாவம் பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு நாள் முன்னாடி உதயநிதி உதயநிதி உருட்டு மன்னன் உதயநிதின்னு சொன்னாங்க. நேத்து நேத்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பொய் பேசி பிழைப்பு நடத்தும் உளறல் நிதி, சாரி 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 உதயநிதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு என்னடானா உருட்டல் நாயகன் உதயநிதின்னு சொல்லி கலாச்சிட்டு வராங்க. இத பாருங்களேன். உருட்டுவதற்கென பரிசொன்று தர முடியும் என்றால் அதில் முதல் பரிசு உங்களுக்கு தான் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ஸ்டாலினே டேக் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோவை ஆட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை போடுற தயவு செய்து பாருங்க.
நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதற்கு நான் பெருமை கொள்கிறேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, உங்க அத்தனை பேருக்கும் தெரியும்.
ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க தான் வரணும்.
உதயநிதி ஸ்டாலின் எனும் நான் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
மாணவர்கள் இப்போ வரைக்கும் வாங்கியிருக்கக்கூடிய கல்வி கடன் அனைத்தையும் நான் தள்ளுபடி செய்கிறேன்.
அஞ்சு சவரன் கூட்டுறவு வங்கியில அஞ்சு சவரன் கடன் வாங்குறா தள்ளுபடி. நாளைக்கே போய் வாங்கிருங்க. வரப்போறது நம்மாச்சு, நம்முடைய தலைவர் தள்ளுபடி செஞ்சிருவாரு.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில்.
நான் கிறிஸ்தவனுங்கிறதுல நான் பெருமைப்படுறேன். அப்புறம் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு சொல்றது. அப்புறம் நான் அரசியலுக்குள்ளெல்லாம் வரமாட்டேன்னு சொன்னது. உடனே பார்த்தீங்கன்னா உதயநிதி என்னும் நான், உதயநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படிங்கிற மாதிரி அவரு அந்த பதவி இருக்கிற வீடியோலாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள், இந்த நீட்டு, கல்வி கடன், நகை கடன் தள்ளுபடி, இது எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. அதான் இவர் வந்து பயங்கரமா உருட்டி இருக்காரு, ஸோ இவர் ஒரு உருட்டல் நாயகன் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அநியாயம் பண்றீங்கடா டேய், அநியாயம் பண்றீங்க. கடைசியாக ஒரே ஒரு துணுக்கு செய்தி இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இது பாருங்க.
கெஜ்ரிவாலுக்கு தேர்தல் நிதி அளித்தோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இடையே கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சிக்கு நூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் நிதி அளித்தோம். பணத்திற்கு ஈடாக தேவிந்தர் பால் சிங் புல்லரை விடுவிக்க கெஜ்ரிவால் முன்வந்தார். காலிஸ்தான் பயங்கரவாதி குரு பத்வந்த் சிங் பன்னு புல்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பது பேர் கொல்லப்பட்டது மற்றும் முப்பத்தி ஒரு பேர் காயமடைந்த டெல்லி குண்டுவெடிப்பு வழக்கு குற்றவாளி ஆவார். இந்த தொடப்பக்கட்ட கட்சியினுடைய முதல்வர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இடைப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் இந்த காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னு இருக்கா இல்லையா, அவன் கொடுத்திருக்கான். அதுக்கு இந்த கெஜ்ரிவால் என்ன ப்ராமிஸ் பண்ணிருக்காருன்னா, பயங்கரவாதி நைன்டீன் நைன்டி த்ரீல பாம்பிளாஸ்ட் பண்ண ஒரு பயங்கரவாதியை நான் விடுதலை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் ப்ராமிஸ் பண்ணியிருக்காராமா. இதையும் சொன்னது அந்த பன்னு தான். இந்த காலிஸ்தான் பயங்கரவாதி ஒருத்தர் பேசின்னு வருவான் பாத்தீங்களா, அவன் தான் இந்த புல்லர்ன்றவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வச்ச குண்டுனால ஒன்பது பேர் இறந்திருக்காங்க, முப்பத்தி ஒரு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பயங்கரவாதியை விடுதலை பண்றேன்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவால், இந்த தொடப்பக்கட்ட கட்சியுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. இப்போ இவரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. இதுக்கப்புறமா என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு ஒரு வழக்கா ஒரு ஒரு வழக்கா நோண்டி நொங்கெடுக்க போறாங்க. அதையும் நம்ம எல்லாத்தையுமே பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். மறுபடியும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக சொல்றேன், தயவு செய்து Tamil SAGE ப்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுல இந்த தேர்தல் அலப்பறைகள், இந்த காமெடி வீடியோஸ்லாம் நான் போடுறதா இருக்க, தினமும் போடுறதா இருக்க. ஸோ அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. ஸோ அதான் இந்த கண்டென்ட். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.